மகாபாரதத்தில் வீரத்தையும் போராட்டத்தையும் மையமாக கொண்ட பல கதைகள் உள்ளன. ஆனால் அதில் சில முக்கியமான பாத்திரங்கள் குறைவாகவே குறிப்பிடப்பட்டுள்ளன. அந்த வகையில் ஒரு குறிப்பிடத்தக்க பாத்திரம் துரியோதனனின் மனைவி பாணுமதி. மகாபாரதத்தின் முதன்மை நூலில் பாணுமதியின் வாழ்க்கை குறித்து விரிவான விவரங்கள் கிடைக்கவில்லை. ஆனால் பிற நூல்கள், மக்கள் கதைகள் மற்றும் பிராந்திய மரபுகளில் பாணுமதியின் வாழ்க்கையும் தன்மையும் பல வளமான தருணங்களுடன் விளக்கப்பட்டுள்ளது. மகாபாரதத்தில் குந்தி, திரௌபதி, காந்தாரி போன்ற பல வீர பெண்களை பற்றிய விவரங்கள் கிடைக்கின்றன. ஆனால் துரியோதனனின் மனைவி பாணுமதியை பற்றிய குறிப்புகள் மிகவும் குறைவாகவே உள்ளன. பாணுமதியின் வரலாறு மற்றும் திருமணம். பாணுமதி கலிங்க நாட்டின் ராஜா சித்ராங்கதனின் மகளாக இருந்தார். பூமியில் திருப்பதிக்குப் பிறகு மிக அழகான பெண்ணாக பாணுமதி கருதப்பட்டார். அவர் அழகுக்குரியவராக மட்டுமல்லாமல் நல்ல பண்புகளும் அறிவுஜீவியாகவும் மிகவும் அடக்கமாகவும் இருந்தார். பாணுமதியின் தந்தை தனது மகளுக்காக ஒரு சுயம்வரத்தை ஏற்பாடு செய்தார். அதற்கு அனைத்து க்ஷத்திரியர்களும் அழைக்கப்பட்டனர். பாணுமதி அர்ஜுனனை திருமணம் செய்ய விரும்பினார். ஆனால் அர்ஜுனன் சுயம்வரத்தில் பங்கேற்கவில்லை. சுயம்வரத்தில் துரியோதனன் பங்கேற்றார். துரியோதனன் தனது பெரிய திட்டங்களுக்கு புகழ் பெற்றவர். பாணுமதியை பார்த்ததும் மிகவும் மயங்கினார். பாணுமதி பந்தலுக்குள் மாலையை எடுத்துக் கொண்டு வந்தார். அவர் துரியோதனன் அருகே சென்றபோது அவரை நோக்கி கவனிக்காமல் சென்றார். இதனால் துரியோதனன் கோபமடைந்தார். அவரது கழுத்தில் மாலையை வலுக்கட்டாயமாக அணிவித்துவிட்டு பாணுமதியை அரண்மனையில் இருந்து கடத்திச் சென்றார். இதற்கு துரியோதனனுக்கு தனது நண்பன் கர்ணன் உதவி செய்தார். கர்ணன் மற்ற அரசர்களை தடுத்து துரியோதனையும் பானுமதியையும் பாதுகாப்பாக ஹஸ்தினாபுரத்திற்கு அழைத்துச் சென்றார். பாணுமதி இந்த திருமணத்தை ஏற்க விரும்பவில்லை. ஆனால் துரியோதனன் பீஷ்மரின் உதாரணத்தை குறிப்பிட பாணுமதி இறுதியில் அவசரத்திற்காக அவரை கணவராக ஏற்றார். துரியோதனன் பானுமதிக்கு முழு காதலையும் பாசத்தையும் அளித்தார். அவர்கள் ஒரே மனைவியாக இருந்தார். பானுமதியின் தோழி சுப்ரியாவையும் கர்ணன் கடத்தி வந்தார். பிறகு ஹஸ்தினாபுரத்தில் ஒரே மண்டபத்தில் துரியோதனன் பானுமதியுடனும் கர்ணன் சுப்ரியாவுடனும் திருமணம் செய்து கொண்டனர். பாணுமதி ஒரு அதிசயமான வீரத்தன்மை கொண்ட பெண்ணாக இருந்தார். அவள் போர்க்கலை, சதுரங்கம் மற்றும் மல்யுத்தத்தில் நிபுணத்துவம் பெற்றிருந்தார். ஒருமுறை மல்யுத்தத்தில் துரியோதனனையே வென்றதாக கூறப்படுகிறது. பானுமதியும் துரியோதனனும் குடும்பமும். பாணுமதி மற்றும் துரியோதனனுக்கு இரட்டை குழந்தைகள் இருந்தனர். 1. லக்ஷ்மணகுமாரர் மகாபாரத போரில் அர்ஜுனனின் மகன் அபிமன்யுவால் கொல்லப்பட்டார். 2. லக்ஷ்மணா அவருடைய திருமணத்தை கர்ணனின் மகன் விருஷசேனுடன் திட்டமிடப்பட்டது. ஆனால் அவரது சுயம்வரத்தின் போது கிருஷ்ணனின் மகன் சாம்பன் அவரை கடத்திச் சென்றார். பிறகு பாணுமதி பாலராமருடன் ஆலோசித்து பாலராமரின் நடுவருடனே சாம்பன் மற்றும் லக்ஷ்மணாவின் திருமணம் நடந்தது. கர்ணனும் பானுமதியும் ஒரு கதையின் ஓவியம்.
சில மக்கள் கதைகளில் துரியோதனனின் நெருங்கிய நண்பரான கர்ணனுக்கும் பானுமதிக்கும் இடையே ஒரு அருகதா உறவு இருந்ததாக கூறப்படுகிறது. ஒரு பிரபலமான கதையின்படி, ஒரு முறை கர்ணனும் பானுமதியும் தாயம் விளையாடிக் கொண்டிருந்தனர். விளையாட்டு நடந்து கொண்டிருக்கும்போது துரியோதனன் அறையில் நுழைந்தார். துரியோதனனை மதித்து பாணுமதி எழுந்தபோது அவர்கள் அணிந்திருந்த முத்துச் சங்கிலி தரையில் விழுந்தது. கர்ணன் கலக்கத்துடன் அதை எடுக்க முயன்றார். ஆனால் சங்கிலி உடைந்துவிட்டது. இதை பார்த்த துரியோதனன் கோபமோ சந்தேகமோ கொள்ளவில்லை. மாறாக பானுமதியிடம் மெல்ல சிரித்து கேட்டார், நான் முத்துக்களை எடுக்கலாமா? அல்லது அதை மீண்டும் செருகலாமா? இந்த கதை துரியோதனனின் தனது மனைவிக்கும் நண்பருக்கும் மீதான அழியாத நம்பிக்கையை எடுத்துரைக்கிறது. மகாபாரத போருக்கு பிந்தைய பானுமதியின் வாழ்க்கை. மகாபாரத போர் பானுமதியின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றிவிட்டது. போரில் துரியோதனனும் அவரது மகன் லக்ஷ்மணனும் உயிரிழந்த பின்னர் பானுமதியின் வாழ்க்கை துயரத்தாலும் போராட்டங்களாலும் நிரம்பியது. சில மரபுகளின்படி போரைத் தொடர்ந்து பாணுமதி அர்ஜுனனை மணந்ததாக கூறப்படுகிறது. மகாபாரத போர் முடிந்தபின் பிற கௌரவர் பெண்களைப் போல பானுமதிக்கும் பாண்டவர்களால் முழுமையான மரியாதை வழங்கப்பட்டது. ஹஸ்தினாபுரத்தில் மரியாதையுடன் வாழ்ந்தாலும் பானுமதிக்கு எதிர்காலம் குறித்த ஐயங்கள் இருந்தன. போர் முடிந்த சில காலத்திற்குப் பிறகு பாணுமதி அர்ஜுனனிடம் மறுமணத்திற்கான விருப்பத்தை தெரிவித்தார். அந்த காலகட்டத்தில் திருமணம் ஒரு வகை சமரசமாகவும் பகையை முடிக்கும் வழியாகவும் பார்க்கப்பட்டது. அர்ஜுனன் இந்த யோசனையை ஏற்று பானுமதியை தனது 8வது மனைவியாக ஏற்றார். இந்த யோசனையை பானுமதிக்கு பகவான் கிருஷ்ணர் கூறியதாகவும் கிருஷ்ணரின் ஆலோசனை மீதான நம்பிக்கையால் பாணுமதி திருமணத்திற்கு சம்மதித்ததாகவும் கூறப்படுகிறது. பாணுமதி அர்ஜுனனை மணந்தது கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையே மீண்டும் போரின் நிலை உருவாகாமல் தடுக்கப்பட்டது. இந்த திருமணம் அமைதி நிலைநிறுத்த பயன்படுத்தப்பட்டது. பாணுமதி மற்றும் அர்ஜுனனின் திருமணம் எங்கிருந்தவையும் சேர்த்து பாணுமதி குடும்பத்தை உருவாக்கினாள் எனும் பழமொழிக்கான அடிப்படையாக அமைந்தது. பானுமதியின் பாத்திரம். பாணுமதி இந்திய மரபில் ஒரு ரிஷ மனைவியின் வடிவமாக கருதப்படுகிறார். தன்னுடைய கணவனுக்கு முழுமையான ஆதரவும் தனது நேர்மை மற்றும் பொறுமையையும் எந்தவித சூழ்நிலையிலும் தக்க வைத்தவர். அவரது வாழ்க்கை போராட்டம், பாசம் மற்றும் அர்ப்பணிப்பின் ஒரு ஊக்குவிக்கும் கதையாகும். பானுமதியின் பெயர் மகாபாரதத்தின் முக்கிய பாத்திரங்களில் இடம்பெறவில்லை என்றாலும் அவருடைய கதைகள் நமக்கு ஒரு நல்ல பாடமாக இருக்கின்றன. காதல், நம்பிக்கை மற்றும் தியாகம் இல்லாமல் எந்த உறவும் முழுமையடைய முடியாது என்பதை அவருடைய வாழ்க்கை நமக்கு கற்றுத்தருகிறது. மக்களே, துரியோதனனின் மரணத்திற்கு பின் பானுமதியின் வாழ்க்கை எப்படி மாறியது என்பதை நீங்கள் அறிந்தீர்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு புதியதா அல்லது உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்ததா என்பதை எங்களுடன் கருத்து பகிருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து பகிரவும். நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்ததற்கு நன்றி.